தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. பார்லிமெண்ட்ல ஒரு பக்கம் rahul Gandhi அவர்கள், இன்னொரு பக்கம் திருச்சி சிவா அவர்கள் பயங்கரமா பேசியிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது. தட்டி கழிச்சதீங்க சார், தட்டி கழிச்சு.
தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க.
முதல்ல மாநிலங்களவையில் என்னாச்சு அதை பத்தி சொல்லிடுறேன். திருச்சி சிவா இருக்கார்ல, இவர் இந்த வந்தே மாதரம் விவகாரம் இருக்குல்ல, இது சார்ந்த விவாதத்துல கலந்துக்கிட்டாருங்க. நிறைய விஷயங்கள் பேசினாப்ல. அப்போ ஒரு கட்டத்தில் என்னென்ன சொன்னார்னா, எங்க விளாடிமிர் புட்டின் நம்ம இந்தியாவுக்கு வந்தார்ல, அப்போ பார்லிமெண்ட்டை சேர்ந்த எதிர்கட்சியோட தலைவர்களை நீங்க கூப்பிட்டீங்களா? கூப்பிடவே இல்லையே. நம்ம அரசியல் சாசனம் சொல்ற விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் மீறி நடந்துகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு ஆதங்கத்தை பதிவு பண்ணிட்டு, சரி நீங்க இதில் தான் புறக்கணிக்கிறீங்க பார்த்தா வரலாறையும் மொத்தமாக புறக்கணிச்சிட்டு இருக்கீங்களே. தமிழ்நாட்டை சேர்ந்த எவ்வளோ பேர் சுதந்திர போராட்ட வேட்கையில ஈடுபட்டிருக்காங்க, அவங்கள பற்றி இங்கே இருக்க எத்தனை பேர் தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாருங்க. நான் இந்த கேள்வியை ஆமோதிக்கிறேன். இதுதான் பல வருஷமா எல்லாருமே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறது. ஏதோ நார்த்தில் இருக்கவங்க மட்டும் தான் பயங்கரமாக நாட்டுக்காக போராடின மாதிரியும் இங்கே ஒன்றுமே பண்ணலன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் அங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு செண்பகராமன். இவர் பேர் பல பேருக்கும் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் இருக்க எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஆளுமைங்க. இவர் பேரை உங்களோட போர்க்கப்படம் அடுத்த வரவுல அதுக்கு சூட்டுங்க, நாங்கள் மனப்பூர்வமாக பாராட்டுறோம். ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க வச்ச வீர தமிழர் தான் இந்த செண்பகராமன். அவர் மாதிரி பல பேரை நீங்கள் புறக்கணிச்சிட்டு என்னங்க இதெல்லாம்? ஸ்கூலில் குழந்தைங்க படிக்கிற பள்ளி பாடப்புத்தகம் இருக்குல்ல, அட்லீஸ்ட் அதிலாச்சும் சேருங்களேன், அதையும் பண்ண மாட்டீங்களே அப்படின்னு ஒரு பேசிட்டு இன்னும் பல பேர் இது போல வரிசைப்படுத்தி சொல்லிட்டே இருந்தாருங்க. ஒரு கட்டத்தில் எல்முருகன் இருக்கார்ல, அவரு சம கடுப்பாயிட்டாரு. எழுந்து நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏங்க தப்பு தப்பா வரலாறு சொல்லாதீங்க அப்படின்னு திருச்சி சிவா அவர்களை பார்த்து இவரு பேசவே, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு இவர் பதிலுக்கு பேசவே அங்க ஒரு விவாதம் ஆரம்பிச்சது பாருங்க. அது வேற மாதிரி போச்சு காரசாரமா. தம்பி உட்காருங்க, எனக்கு தெரியும் உங்களை, உட்காருங்க இந்த வரேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாருங்க சிவா அவர்கள் முருகன் அவர்களை பார்த்து.
குடியரசுத் தலைவர் ரஷ்ய நாட்டிலிருந்து வருகிற அதிபருக்கு விருந்து அளிக்கிறார். அரசியல் சட்டத்தின் எழுபத்தி ஒன்பதாவது பிரிவு சொல்கிறது, நாடாளுமன்றம் என்பது இரு அவைகளை கொண்டது, அதனுடைய ஒட்டுமொத்த அரசாங்கத்தின் தலைவராக குடியரசுத் தலைவர் இருப்பார் என்று. ஆனால் வெளிநாட்டிலிருந்து வருகிற ஒரு தலைவருக்கு தருகிற விருதில் எதிர்கட்சியை சார்ந்த மாநிலங்களவை தலைவரும் அழைக்கப்படவில்லை, மக்களவைத் தலைவரும் அழைக்கப்படவில்லை. யாரிடம் போய் சொல்வது?
சுதந்திரத்தை பெற்றோம், அதை குடியரசாக மாற்றினோம். அந்த குடியரசு என்பது குடியரசு என்பதை நிலைநாட்டுவதற்கு, மக்களாட்சி என்பதற்காக. வ உ சிதம்பரனார் என்கிற பெயரை சொல்கிறீர்களே, அவரை பற்றி என்ன தெரியும்? முதல் முதலாக ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை உருவாக்கியதே செண்பகராமன் தான். அந்த நேரத்தில் ஹிட்லர் சொல்கிறான், இந்தியர்கள் சுய ஆட்சிக்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்கிறான். இதை கேட்டு கேள்விப்பட்ட செண்பகராமன் கொந்தளித்து போய், நீ பேசியது தவறு, மன்னிப்பு கேள், அந்த மன்னிப்பையும் எழுத்து மூலமாகத்தா என்று கேட்கிறார். வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு செண்பகராமனுக்கு மக்களிடமிருந்த செல்வாக்கை உணர்ந்த ஹிட்லர், அவைத்தலைவர் அவர்களே பல பேர் தெரிந்து கொள்ள வேண்டும், ஹிட்லர் முதல் முதலாக தலை வணங்கி மன்னிப்பு கடிதம் எழுதியது தமிழனாகிய செண்பகராமனுக்கு. எதற்காக? இந்த நாட்டை பற்றி அவமானப்படுத்தினான் ஒருவன் என்று அந்நிய நாட்டின் மிகப்பெரிய சர்வாதிகாரியா இருந்தவனிடம் போய் பேசுகிற துணிச்சல் செண்பகராமனுக்கு இருந்தது. கடிதம் எழுதினான். எழுதிவிட்டு ஆற்ற முடியவில்லை. நம்மிடமிருந்து இப்படி ஒரு கடிதம் போய்விட்டது, இதை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று. அப்படி கைப்பற்ற முனைவது அவனுடைய நாசிகள். அந்த கடிதத்தை கைப்பற்ற முனைகிற முயற்சியில் மெல்ல கொள்ளுகிற நஞ்சினை கொடுக்கிறார்கள், உணவிலே கலந்து தெரியாமல் உட்கொள்கிறார். மெல்ல மெல்ல அவருடைய உயிர் போகிறது. அவன் தமிழன், நேதாஜிக்கு முன்னோடி, ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முன்னால் வைத்தவன். அவனுடைய அந்த வீரதீர செயல், எம்டன் கப்பல் வந்து ஆற்றிய அந்த மிகப்பெரிய செயல் தளபதியாக இருந்தது. ஹிட்லரையே மிரட்டியது. ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை. நீங்கள் பேசுகிற தேசியம் உண்மை என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒன்று என்று நடத்துங்கள். எல்லோரையும் ஒன்றாக நடத்துங்கள், எல்லா மொழிகளையும் ஒன்றாக நடத்துங்கள், எல்லா இனத்தவருடைய தியாகத்தையும் போற்றுங்கள். ஐயோ, நான் சொல்ற கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க சார். இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்காரு. இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார்? திமுக ஆட்சியில இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, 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 you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப Kashi Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 no. You please continue.
You allowed him to speak and everything has gone on record. தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க.
No.
Hello
Honorable Minister, you please take your seat.
Hello,
Honorable Minister, you please take your seat.
சார், நான் தமிழ்ல பேசுறேன், தமிழ்ல தான் போகணும். ஏன்னா தம்பியும் அதான் பேசுறேன். ஐயா கொஞ்சம் உட்காருங்க.
Please.
My dear brother, இவ்வளவு வரலாறு சொன்னேன் அல்லவா சண்பகராமன். அடுத்து நீங்கள் புதிதாக கப்பலில் கடலில் மிதக்க விடப்படுகின்ற போர்க்கப்பலுக்கு ஐஎன்எஸ் சண்பகராமன் என்று பெயர் வையுங்கள். நாங்களும் சேர்ந்து பாராட்டுகிறோம். கடைசியில் போர்க்கப்பலில் வர வேண்டும் என்று விரும்பி செத்த அவன் அந்த முப்பத்தி ரெண்டு வருஷங்களாக அந்த சாம்பலை வைத்துக் கொண்டு காத்திருந்த அந்த பெண்மணி, அவளுடைய தியாகம், அந்த பொறுமை, இதற்கெல்லாம் நீங்கள் உண்மையிலேயே பாராட்டுகின்றால் வெறும் பெயர் சொல்லாதீர்கள், நடைமுறையிலே காட்டுங்கள். அடுத்த போர்க்கப்பலுக்கு வைத்தால் மாண்புமிகு அமைச்சர் முருகன் அவர்களே வணக்கம் சொல்லுகிறேன், நன்றி நானும் சொல்லுவேன். எங்களுடைய பங்கு யாருக்கும் குறைவில்லாதது. ஆனால் வரலாற்றில் பெருமளவிற்கு அது மறைக்கப்பட்டது, மறக்கப்பட்டது. நான் சொல்கிறேன், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் தயவு செய்து நான் குறிப்பிட்ட இவர்களெல்லாம் கொண்டு வாருங்கள், வளருகின்ற தலைமுறைக்கு சொல்லிக் கொடுங்கள்.
ஒரு அனல் பறந்த விவாதமா அடுத்து Rahul Gandhi அவர்கள். இவர் மக்களவையில் இந்த தேர்தல் சீர்திருத்தம் இருக்குல்ல, இதை பற்றின விவாதத்தில் கலந்துக்கிட்டாப்புல பல விஷயம் பேசினாரு. ஆனால் அங்கேயும் அனலுக்கு பஞ்சம் இல்லாமல் போச்சுன்னு சொல்லலாம். மகாத்மா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிற்பாடு இங்க இருக்கிற முக்கியமான அமைப்புகள் இருக்குல்ல, அதை கைப்பற்றி ஆகணுன்றது தான் பாஜக ரொம்ப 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 தீவிரமாக இருந்துச்சு. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஓட்டை திருடணும் அப்படின்னா அந்த அமைப்பை கைப்பற்றணும், தேர்தல் ஆணையத்தை. இதைத்தான் பாஜக இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இருக்குல்ல, இது யார் யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்களெல்லாம் ஹையர் அஃபிஷியல்ஸாக நியமனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேச விட மாட்டீங்க. நான் இதெல்லாம் சொல்றது கசப்பான உண்மைதான், உங்களுக்கு பிடிக்காது தெரியும், ஆனால் உண்மையை சொல்லி தான் ஆவேன். ஆனால் என்னை பேச விட மாட்டீங்க. இந்த வாரம் இதே போல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் இங்கேயே வந்து போராட்டம் பண்ணுவேன்னு அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
After Gandhiji's assassination, the next step of the project was the wholesale capture of India's institutional framework. And the R S S attempted to capture one institution after the other. And I will give some examples so that it is crystal clear that this is the case. Everybody knows how vice chancellors are placed on top of Indian universities today. Every single person knows this. You go to any university, you speak to any youngster in India, he will tell you that it does not matter whether, whether the professor has qualifications. It does not matter whether the professor has a scientific temperament. The only thing that matters is the professor belongs.
नहीं, माननीय सदस्य, एक Minute,
I'm coming, sir. The discussion is about the vote and electoral. The vote, the, the discussion is about the vote and, sir, mujhe bolne dijiye.
एक मिनट, एक एक मिनट, एक एक मिनट, एक मिनट, एक मिनट, एक मिनट बैठे।
I am not being allowed to speak. I am being disturbed, and I put my protest here.
That is I have done absolutely, I have done absolutely nothing wrong. I am talking about the subject. In order to, to capture the vote, you have to capture institutions. I am saying that institutions of India are captured, and I will come to the point which is Election Commission is captured. So, the project of the R S S was to capture the institutional framework of the country.
ஒன்னா ரெண்டா எல்லா அமைப்புகளையும் வசப்படுத்தி வச்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு இடி, ஐடி, சிபிஐ எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறதை கேட்குற மாதிரி வச்சுக்கிறீங்க. உள்துறை அமைச்சர் இதெல்லாம் இங்கே அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கார்ல அப்படின்னு கேட்டார். Rahul Gandhi Amitshah அவர்களை கை காமிச்சே பேசியிருந்தார். அவையில் Amit Shah இருந்தார், பார்த்து முறைச்சபடியே தான் இருந்தார் Rahul Gandhi அவர்களை. தேர்தல் ஆணையத்தையே கையில் வச்சிருந்தா எப்படிங்க ஒழுங்கான தேர்தல் இங்கே நாட்டில் நடக்கும்? ஆதாரம் இல்லாமல் நான் பேசுகிற மாதிரிலாம் பல பேர் நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லை, நான் ஆதாரம்லாம் வச்சுட்டு தான் பேசுகிறேன். நம்ம நாட்டோட ஜனநாயகம் இருக்குல்ல, அதை நீங்கள் இப்படி பாழ்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட வச்சு இப்படி இல்லாமல் பண்ணுறதுன்னு கேட்டார்.
The capture of the intelligence agencies. We have the Home Minister sitting here. The capture of the C B I, of the E D, of the Income Tax Department. And the systematic placement of bureaucrats who favor their ideology and attack the, the opposition and anybody who chooses to oppose the R S S. That is the second institutional capture. And the third institute, there are many more. I can go on. And the third institutional capture that directly controls the election system of our country, the Election Commission. Now, I'm not saying this without proof. I have put forth adequate proof about how the Election Commission is colluding, is colluding with those in power to shape the elections.
இப்போ நான் மூன்று கேள்விகளை கேட்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்குனாருங்க. அதில் முதல் கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு பண்ணுற டீம் இருக்குல்ல, அந்த குழு, அதில் எதுக்காக தலைமை நீதிபதி நீங்கள் நீக்கினீங்க? எதுக்காக அவர் உள்ள இல்லை? அங்கே போயிட்டு பார்த்தா நான் இருக்கேன், ஆனால் இன்னொரு பக்கம் சிஜிஐ இருக்கணும், ஆனால் அவர் இல்லை. இதில் நீங்கள் எடுக்கிற முடிவு மட்டும் தான் ஃபைனல் ஆகும், எப்படி இங்கே தூக்கலாம் அப்படின்னு கேட்டார். ரெண்டாவது கேள்வி, தேர்தல் ஆணையர் நினச்சா எல்லாத்தையும் செஞ்சிடலாமா? அந்த அளவுக்கு வரம்பற்ற அதிகாரம் இந்த அளவுக்கு கொடுக்கணும்னா என்னது இது? ஆக்ஷன் எடுக்க முடியாத அவங்க மேலே, இதெல்லாம் சரியான விதிமுறையா அப்படின்னு கேட்டு, வாக்குச்சாவடிகளில் சிசிடிவி கேமராஸை பொறுத்துறீங்களே, அது நல்ல விஷயம். ஆனால் அதில் பதிவாகிற காட்சிகளை நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளே டெலிட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சட்டமாக கொண்டு வரீங்களே, இது எதுக்காகன்னு கேட்டார். இதெல்லாம் கேட்டுட்டு, இதுக்கு பேர் வாக்காளர்கள் சார்ந்த தகவல்களோ வாக்குகள் சார்ந்த தகவல்களோ அல்ல, இதுக்கு பேர் தான் வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு.
The first question, Why is it that the C J I was removed from the selection panel of the election commissioner? What motivation could there be to remove the C J I? Do we not believe in the C J I? Of course we believe in the C J I. Why is he not in that room? I sit in that room. It is so-called a democratic decision. On one side, Prime Minister Narendra Modi and Mister Amit Shah. On the other side, the leader of the opposition. I have no voice in that room. What they decide is what happens. So the first question, why is the Prime Minister and Amit Shah so keen on choosing exactly who the election commissioner is going to be? Second question, and even more devastating question. No Prime Minister has done this in the history of India. In December twenty twenty-three, this government changed the law. They changed the law to make sure that no election commissioner could be punished for any action they take while they are election commissioner.
Yes. Immunity.
Why would the Prime Minister and Home Minister give this gift of immunity to the election commissioner? Why would they need to give this tremendous gift that no Prime Minister has given ever before to the election commissioner? Mister Mister Shah is looking into the ceiling. Maybe he will answer this question when he speaks. And finally, why was the law with regards to C C T Vs and the data that they contain changed? Why was a law put in place that allows the Election Commission to destroy C C T V footage, C C T V footage forty-five days after the election? What is the need? The answer given is it is a question of data. It is not a question of data. It is a question of stealing the election.
இதுக்கப்புறம் இவங்க முகம் சமீப காலமாக இந்தியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் அடித்த முகம்னு சொல்லலாம். சம்மந்தப்பட்ட ரியாக்ட் பண்ண வேற வச்சிருந்தாங்க. ஹரியானா ஓட்டர் லிஸ்ட்டில் பிரேசில் பெண்ணோட முகம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு முறை வந்திருக்கு. அவங்க என்ன ஹரியானாலேருந்து ஓட்டா போட்டுட்டு இருக்காங்க. Rahul Gandhi அவர்கள் இந்த விஷயத்த சொன்னதுமே அவையில் இருந்த பல பேரும் அவங்களோட ஃபோட்டோ எடுத்து காண்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சபாநாயகர், ஏங்க என் ஃபோட்டோலாம் என்னங்க காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது Rahul Gandhi என்ன தெரியுமா சொன்னார்? ஆமாங்க, ஃபோட்டோ காட்டுறது தப்பு தான், நான் அதை சப்போர்ட்லாம் பண்ணல, ஆனால் ஜனநாயகத்தில் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அப்போ காமிச்சு தானே ஆகணும் இதெல்லாம் அப்படின்னு அவரே சொன்னார். என்னோட நேரடி கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் பதிலே சொல்ல மாட்டுது, அதை அப்படியே தட்டி கழிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நான் ஒன்றும் சுற்றி சுற்றிலாம் கேள்வி கேட்கலையே, டேரெக்டாக தானே கேட்குறேன், டேரெக்டாக பதில் சொல்ல மாட்டாங்கன்னு தன்னோட ஆதங்கத்தை இன்னும் ஆழமாக பதிவு பண்ணார்.
We have a Brazilian woman who appears twenty-two times on the voter list of Haryana.
I, I don't agree with the showing of photographs here, but it is a reflection of our democratic structure. This is what is happening in our democracy, that you're not allowing us to show. This Brazilian woman has appeared twenty-two times on the voter list in Haryana. Nowhere has the Election Commission answered my questions. The Election Commission has not told me why this lady's picture has appeared on the polling list. They have not told me why lakhs and lakhs of duplicate voters are existing. They have not told me why a B J P leader is coming from Uttar Pradesh to vote in Haryana. These are straightforward questions. And there is clear proof which I have put in front of the country, right? But the Election Commission has no answer to these questions. And that is the result of the complete capture of the Election Commission by the people across the aisle.
வாக்கு திருட்டு அப்படின்றது ஒரு தேச விரோத செயல்னு சொன்னாருங்க பார்லிமெண்ட்ல. இந்த வார்த்தையில அவர் சொன்னதும் அங்க என்ன அமளி துமளின்றீங்க. இந்த வாக்கு திருட்டை தான் நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்திய சித்தாந்தம் இருக்குல்ல, அதையே ஃபுல்லா செதைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நியாயமே கிடையாதுங்கன்னு ஆவேசமா பேசினாரு.
I'd like to conclude by saying that the biggest anti-national act you can do is vote chori. There is no bigger, there is no bigger anti-national act that you can do than vote chori. Because when you, when you destroy the vote, you destroy the fabric of this country. You destroy modern India, you destroy the idea of India. So I'd like to conclude by saying vote chori is an anti-national act, and those across the aisle are doing an anti-national act. Thank you.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்திய மண்ணை ஆண்டதுல அவ்வளோ ஏன் இந்தியாவையும் சேர்த்து பல நாடுகளை ஆண்ட பெருமை தென்னகத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கா இல்லையா? நம்ம சேர சோழ பாண்டியர்கள் அவங்கள எடுத்துக்கங்க, இருக்கா இல்லையா? அதில் சோழர்கள் எடுத்துக்கங்க, பாண்டியர்கள் எடுத்துக்கங்க, இருக்கா இல்லையா? ஆனால் அவங்கள பற்றில இந்தியா முழுக்க பள்ளி பாட புத்தகங்கள் இருக்கா என்ன? ஆனால் தென்னகத்தை கொஞ்சம் கூட தொட முடியாத நிறைய பேர். ஏங்க முகல் எம்பையர் இந்தியா முழுக்க அவ்வளோ ஆண்டாங்களே, ஆனால் சவுத்து பக்கம் மட்டும் வரவே முடியல பாருங்க. ஏன்னா இங்கேருந்த மன்னர்கள் அவ்வளோ ஸ்ட்ராங் ஹோல்டில் இருந்தாங்க. ஆனால் அவங்கள பற்றி எத்தனை பேர் இந்தியா முழுக்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க? பாண்டியர்கள்ன்ற ஒரு வார்த்தை கூட அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் எல்லா மன்னர் வம்சங்களுக்கும் மூத்த மன்னர் வம்சமா அந்த பாண்டியன் குடி தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அந்த வம்சத்தை பற்றியே பேசாம இவங்க இந்தியாவை ஆண்ட மன்னர்கள் இவங்க அவங்கன்னு பேசினா பிரயோஜனம்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.